ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீட்லயே நட்ஸ் வச்சு சூப்பர் ரிச்சா க்ரீமியா ஒரு குல்ஃபி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு அடுப்புல ஒரு பேன் வச்சுட்டு அரை லிட்டர் காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி பால் காய்ச்சி ஆற வச்சு வச்சிருக்கேன். அது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் பாலில் நல்லா கரைஞ்சி வரணும். கட்டி எதுவும் இல்லாத மாதிரி அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜாரில் பத்து முந்திரி, பத்து பாதாம், ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பிஸ்தா, உங்களுக்கு எவ்வளோ நட்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு அதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குவோம். நீங்கள் இது கூடயே வால்நட், பீக்கன் நட், அது மாதிரி எக்ஸ்ட்ரா நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். பாலும் கஸ்டர்ட் பவுடரும் நல்லா கொதிச்சு திக்காக தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்க. இப்போ அது கூட ஒரு டம்ளர் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரொம்ப ஸ்வீட்டாக குல்ஃபி வேணும்னு நினச்சிங்கன்னா ஒன்னே கால் டம்ளர் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நல்லா சர்க்கரை கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க நட்ஸை அது கூட சேர்த்து கலந்துக்கலாம். நட்ஸ் பவுடரை நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து டென் மினிட்ஸ் வரைக்கும் கலந்து விடுங்க. அப்போதான் கட்டி எதுவும் இல்லாமல் அது நல்லா கரைஞ்சி அது கூட வரும். இப்போ அதை ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சுட்டு எல்லாத்தையும் நம்ம மோல்டில் ஃபில் பண்ணிக்குவோம். மோல்டு இல்லைன்னா ஒரு கிளாஸ்ல ஊற்றி ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை வச்சு க்ளோஸ் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஃப்ரீசர்ல வச்சு எடுத்தீங்கன்னா டடா, சூப்பரா ஹெல்த்தியா ரிச்சா ஒரு குல்ஃபி. இன்னைக்கே குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுத்து அசத்தலாமா? பாய்.